அம்மா ஆ ஆ ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால இல்லாம சும்மா ஓரத்தத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
அம்மானா சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரோ இல்லடா,
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி.
பெத்தவரே மறந்தார்,
அவன் சித்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைத்தார்.
அவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்.
அம்மாவை வாங்க முடியுமா நீயோ? அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வ உலகத்திலே இருக்குதும் தாயடா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா,
அந்த பிள்ளை மனசு சுத்தத்தில் இருந்தவனா.
தாயவளும் சாமிக்கு மேலதா, அந்த சாமியதும் தாய்க்கும் கீழதான்.
ஆஹா ஆஹா ஆஹா.
சரி,
அம்மா
வெறுங்கைய வீசிக்கிட்டு
விரகசம் வந்து வந்து
இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து
சாட பொறி சாதம் சமைச்சு வச்சு
பசியே தெரியா மகளா வளர்த்ததும்
ஆ எத்தனையோ தாயிங்க
நம்ம தமிழ்நாட்டிலே
நம் தாயி அவளை போ
யாரும் இந்த ஊரிலே
தியாகி யாரு யாரு
அதை யாரும் இல்ல போடா,
தாயின் பாதம் வதங்கி
நீ கும்பிட்டுட்டு போடா,
அவளே தெய்வம்.
அத நீ உணரு. சும்மாட்டு தலைமையில தண்ணி கூடம் தான் இருக்கும், அம்மாவை இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
இன்னும் சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச, இன்னும் சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்ச.
ஆஹா, ம்
உன்னோட மணி மேல தலசாக்க வேணும் அம்மா.
சரி.
அப்படியே செத்தரடா அந்த நேரம் தோணுதம்மா.
அந்த நேரம்
சிற்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்பை மட்டும் பூத்தவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
மாப்பிள்ள, அப்படி தாய்க்கென்ற சிறப்புகள் எத்தனை இருந்த போதிலும் தகப்பே நமக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
சரி.
ஏன்னா ஒரு தாய் கூட தன் சுமையை வயிற்றுல பத்து மாசம் தான் சுமக்கிறா, ஒரு வருஷம் தான் வளர்க்கிறா.
நேற்று பத்து நாள் சைடு.
அதுக்கப்புறம் அந்த சுமையை தூக்குறவன் யாரு? நம்ம தகப்பேன். ஆனா அவனுடைய கடமை கட்டைக்கு போகிற வரைக்கும். அதனாலதான் அந்த தகப்பன் சொல்லி காட்ட மாட்டேன், உன்னை நான் இப்படி வளர்த்தண்டான்னு. உண்மைதானையா? அதுக்காகத்தாண்டா கஷ்டப்பட்ட அந்த தகப்பனுக்கு எழுதுனேன் பாட்டு. ரெண்டு கட்ட மரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டகிழ வேக போற அப்பாடி போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில் தூக்கு
எப்ப
வேக
போற அப்பாடி போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
போரே அப்பா நீ போற உன் தேரே நான் தூக்கி போறே.
நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலம்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற, போகும் போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில் தூங்க.
மரக்கட்டுகிழ வேக போற அப்பா நீ போற, உன் பேர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரையுமே திட்டுனதில்லை. ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில ஒன்னா சாஞ்சு போற, ஊர்கோலம் போற, போகும் போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்டு கட்டி வச்சு நீ கட்டில தூங்க.
மறுகட்டையில வேக போற அப்பாடி போற, உன் பேர நான் தூக்கி போறேன். போற ஐயாடி போற, என் பேர நான் தூக்கி போறேன். மதுரை ஜில்லா.